கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாப்பை நடத்த வல்லவராயிருக்கின்றார். அவருடைய அன்பிற்கு அளவே இல்லை. அவர் நம்மை சேட்டையின் முறைகளை பாதுகாப்பை நடத்த கிருபை செய்கின்றார். அந்த தேவனை நாம் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு உள்ளத்தோடு நாம் தேடுகின்ற பொழுது நம்மோடு தேவன் வாசம் பண்ண வல்லவராயிருக்கின்றார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாம் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை குறித்து நாம் பார்க்க போகின்றோம். அந்த வாக்குத்தத்தத்தில் இருள் என்ன, மகிமை என்ன என்பது குறித்து நாம் பார்க்க போகின்றோம். இந்த நாட்களிலே அந்த இருளின் காரியங்கள் என்ன என்று நாம் பார்க்க போகின்றோம். இருளானது ஒரு மனிதனின் பாவத்தை சுட்டி காட்டுகின்றது. இந்த உலகத்திற்கு எப்படி வெளிச்சம் மிக முக்கியமாய் காணப்படுகின்றதோ அதே போல ஒரு மனிதனுக்கு தேவனுடைய ரட்சிப்பு மிக மிக முக்கியமாய் காணப்படுகின்றது. இன்றைக்கி அநேகர் அந்த ரட்சிப்பை பெற்றவர்களாய் இருந்தாலும் அதை ஒரு உறுதியான ரட்சிப்பாய் இல்லாமல் ஏனோ தானோ என்று எடுத்துக்கொண்டு அதிலே முழு விசுவாசத்தோடு இல்லாமல் பின்மாற்றமான ஒரு வாழ்க்கையை காணப்படுகின்றார்கள். அப்படிப்பட்ட ரட்சிப்பை தேவன் நேசிப்பது இல்லை. தேவனை உறுதியாய் பற்றி கொண்ட ஜனங்களைத்தான் தேவன் எடுத்து பயன்படுத்துகின்றார். அப்புறம் நாங்களாம் ரட்சிக்கப்பட்டோம், எங்ககிட்ட தேவன் பேச மாட்டாரா என்று நான் சொல்ல வரவில்லை. ரட்சிக்கப்பட்டாலும் அவருடைய விசுவாசத்தில் நாம் பூர்ணப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி தேவனை சார்ந்து வாழ நாம் முற்படுகின்ற பொழுது அவர் நம்முடைய வாஞ்சை கண்ணோக்கி பார்த்து அவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கின்றார். நாம் அவரோடு வாசம் பண்ண வாஞ்சிக்கின்ற போது தேவன் அந்த வாஞ்சையை பார்த்து நம்மேல் உதிக்க செய்கின்றார். அதன் நிமித்தமாக அவருடைய மகிமை நம்மேல் காணப்படுகின்றது. அப்போ தேவனை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ள விசுவாசமானது பூர்ணப்பட்டதாய் காணப்பட வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் தேவன் நம் காண முடியும். நமக்குள்ள விசுவாசம், கேள்வி என்று எந்த விதமான இயக்கங்களும் இல்லாமல் நாம் அவரை காணலாம் என்று எண்ணினால் அது ஒரு முரட்டுத்தனமான ஒரு பாவத்தின் காரியமாய் காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் என்று சொல்லி நாம் முதல் 2 லைனை பார்க்கின்றோம். அதுக்கு அடுத்த 2 லைன் பார்க்கின்ற பொழுது, ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்போ அந்த முதல் 2 லைனை பார்க்கின்ற பொழுது, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்போ இருள்னா என்ன? எதற்காக இருள் பூமியை மூட வேண்டும், எதற்காக காரிருள் ஜனங்களை மூட வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இருள் என்பது பாவத்தை சுட்டி காட்டுகின்றது. அப்படி என்றால் பாவத்தின் விளைவாகிய ஆவிக்குரிய குருட்டுத்தனத்தை இந்த இருள் சுட்டி காட்டுகின்றது. அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ விரும்புகின்ற ஜனங்களுக்கு இந்த இருளானது ஒரு முட்டுக்கட்டாக காணப்படுகின்றது. தேவனுடைய சமூகத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் நாம் வாழ விரும்புகின்றோம். அதிசயங்களை அற்புதங்களையும் அளவில்லாமல் செய்ய முற்படுகின்றோம். ஆனால் அந்த ஆவிக்குரிய வாழ்வானது குருட்டுத்தனமாய் காணப்படுகின்ற பொழுது இருள் சூழ்ந்த வாழ்வாய் காணப்படுகின்றது. அப்படின்றால் நாம் இந்த தேவனை எவ்வாறெல்லாம் விசுவாசிக்க வேண்டும், எவ்வாறு பின்பற்ற வேண்டும், எவ்வாறாக அவருடைய சமூகத்தை நாம் காண வேண்டும் என்று சொல்லி இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அந்த ஆவிக்குரிய குருட்டுத்தனத்திற்கு காரணமாக இருளை குறித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். பாவம் தலைவிரித்து ஆடுகின்ற பொழுது, பாவம் சோர்ந்து காணப்படுகின்ற பொழுது நம் வாழ்க்கையில இருள் காணப்படும். நமக்கு வழிவகுக்கக்கூடாது. அந்த இருளான வாழ்க்கை நாம் ஆசை கொள்ளக்கூடாது. இந்த 2024ஆம் ஆண்டு தேவன் கொடுக்கின்ற வாக்குத்தத்தம் இதுதான். இருளை விட்டு நீங்கி வெளியே வர வேண்டும். பாவத்தை விட்டு நீங்கி ரட்சிப்புக்குள்ளே வர வேண்டும். சாபத்தை விட்டு நீங்கி கிறிஸ்தோடு இசைந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். நாம் அவரோடு கூடிய வாழ்கின்ற வாழ்க்கையானது ஜெபத்தினாலும் வேத வாசிப்பினாலுமே ஒழிய வேறு எதுவாலும் நம்மால் நிவர்த்தி செய்ய இயலாது. நம்ம நினைக்கலாம், நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தா தேவன் வந்துடுவார் என்று சொல்லி. வாய்ப்பில்லை ராஜா. நம்முடைய இருதயம் குழந்தை போல் காணப்பட வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் சிறு குழந்தை போல காணப்பட வேண்டும். அப்படி என்றால் நாம் எதையும் யோசிக்கக்கூடாது என்று சொல்லி நமக்கு ஒரு எண்ணங்கள் வரலாம். யோசிக்கணும், ஞானத்தோடும் புத்தியோடும் கூரோடு செயல்பட வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகின்றார். அப்போ நம்ம வாஞ்சையானது ஒரு குழந்தையைப் போல காணப்படுகின்ற பொழுது தேவனை நாம் காண முடியும். அதான் ஒரு இடத்தை சொல்கின்றார், என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான் என்று சொல்லி, ஒருவன் என்னை அறிக்கையிட்டால் என் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று சொல்லி, ஒருவன் என்னிலும் அன்பாக இருந்தால் நானும் என் பிதாவும் அவனோடு வாசம் பண்ணுவோம் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இந்த பாவத்தை விட்டு முற்றிலுமாய் நாம் மாறுகின்ற பொழுது, இந்த பாவத்தை விட்டு முற்றிலுமாய் நாம் விலகுகின்ற பொழுது கிறிஸ்துவின் அன்பை நம்மால் உணர முடியும். கிறிஸ்துவின் நாம் ருசித்து பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அப்படின்னா பாவமானது ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிக மிக கொடுமையாய் காணப்படுகின்றது. ஆவிக்குரிய வாழ்க்கை பாவம் சூழ்கின்ற பொழுது குருட்டுத்தனமான ஒரு இருள் நம் வாழ்க்கையிலே காணப்படுகின்றது. சில நேரங்களில் நம்ம ஊர் பசங்களோடு பேசுகின்ற போது சொல்லுவாங்க, மாப்பிள்ளை என் கண்ணை கட்டிட்டு மாப்பிள்ளை அடிப்பாங்க. அந்த கண்ணை கட்டுகின்ற பொழுது முன்னால் என்ன நடக்குன்னு கூட தெரியாது. அந்த அளவிற்கு ஒரு இன்னல் காணப்படும். அப்போ சாதாரணமாக ஒரு உணவு ஆகாரங்கள் நம்ம முறையாக எடுக்கிறோன்னா நம்முடைய கண்கள் சற்று தடுமாற்றம் அடைகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது கிறிஸ்துவை சார்ந்து வாழ்கின்ற ஜனங்கள், கிறிஸ்துவே தஞ்சம் என்று வாழ்கின்ற ஜனங்கள் இந்த இருளிலிருந்து வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் கட்டாயம் அவருடைய வார்த்தையை நாம் தியானித்தாக வேண்டும். அவருடைய வார்த்தையை நாம் நிலைத்திருக்க வேண்டும். அந்த பாவ வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாய் விலகி நல்வழியில் வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகின்றார். காரிருள் ஜனங்களை மூடும். ஒரு மனிதனுக்குள்ளே பாவம் பெருக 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 அவனுடைய கண்கள் முற்றிலுமாய் இருட்டாய் காணப்படும். அவனுடைய எண்ணங்கள் முற்றிலுமாய் முடக்கப்பட்டு காணப்படும். அவனுடைய தரிசனங்கள் முற்றிலுமாய் தடைப்பட்டு போகும். ரட்சிக்கப்பட்ட புதுசில் தட்டப்பட்டலாம் அடித்து பயங்கரமாக எழும்பி வருவாங்க. ஒரு இடத்துல வந்து பிரேக் போடுவாங்க, சோலி முடிஞ்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, என்ன பிரதர் வாழ்க்கை, என்ன பிரதர் ஆவிக்குரிய வாழ்க்கை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், அடி மழுப்பிக்கிட்டு போயிடுவாங்க. குருட்டுத்தனமான ஆவிக்குரிய வாழ்க்கை. ரட்சிப்பு வந்த உடனே எல்லாமே பெற்றுவிட்டோம் என்ற ஒரு குருட்டுத்தனமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை. அது போன்ற ஒரு வாழ்வு நம்ம இடத்தில் காணப்படக்கூடாது. ஒரு குருட்டுத்தனமான ஒரு வாழ்க்கையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை அழைக்கவில்லை. அவர் அழைத்ததன் நோக்கம் விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். அவருடைய அன்பிலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். அவருடைய நம்பிக்கையிலே நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். இது போன்ற ஒரு விசுவாசமான காரியங்கள் நம்மிடத்தில் காணப்படாத பொழுது எப்படி இந்த பாவத்தை விட்டு நாம் விலக முடியும்? சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் என்று சொல்லி வாசிக்கலாம். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு இவ்வாறாக கற்றுக் கொடுக்கின்றது. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இருளில் நடக்கின்ற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம், இருளில் நடக்கின்ற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லி. அதுக்கு அடுத்த லைன் பாருங்க, மிக முக்கியமான ஒரு வார்த்தை. மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று சொல்லி. இவர்கள் கிறிஸ்து தான் நமக்கு வழி, சத்தியம், ஜீவன் என்று சொல்லி கண்டுவிட்டார்கள். இந்த வசனத்தினுடைய பழைய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள வசனங்கள் தான். ஆனால் அதுக்கு முன்பாக பார்த்தோம் என்றால் தம்முடைய ஜனங்களுக்காக தேவன் செய்த காரியம். ஆனால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இவர்தான் மேசியா என்று நாம் கண்டுகொண்ட பின்பும், இவர்தான் கிறிஸ்து என்று நாம் கண்டுகொண்ட பின்பும், இவர்தான் எலியா என்று கண்டுகொண்ட பின்பும், நாம் வாழ்கின்ற தேசமானது மரண இருளின் வாழ்கின்ற ஜனங்களாய் காணப்படுகின்றோம். அப்படிப்பட்ட தேசத்தில் வாழ்ந்த நாம் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார், காத்துக்கொள்ள என்று உறுதியாயிருக்கின்ற பொழுது அங்கேதான் அவருடைய வெளிச்சம் நம்மேல் பிரகாசிக்க செய்கின்றது. அப்படி என்றால் அவர் நம்மை ரட்சிக்க வல்லவராயிருக்கின்றார். இருளில் நடக்கின்ற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கின்றவரின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அவ்வளோதான், முடிந்து விட்டது, இனி நமக்கு யாருமே இல்லை, நம்ம யாரும் காப்பாற்ற மாட்டாங்க என்று சொல்லி நாம் கூக்குரல் விடுகின்ற பொழுது, இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி தேவன் வந்து நிற்கின்றார். பாருங்க, தம்முடைய ஜனத்தை ரட்சிக்க தேவன் எந்த அளவுக்கு பிரயாசப்படுகின்றார். நாம் வாழ்கின்றது ஒரு பாவமான ஒரு தேசம். நம்மை சுற்றி காண்பதெல்லாம் பாவமான ஒரு செயல். அந்த பாவமான சூழ்நிலையிலும் அந்த இருளான தேசத்திலும் என் தேவனை ரட்சிப்பார் என்று வாஞ்சையோடு காத்திருக்கின்ற பொழுது அவருடைய மகிமை, அவருடைய வெளிச்சம் நம்மில் பிரகாசிக்கின்றது.
காரணம், நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் அவருடைய குமாரன், நாம் அவருடைய மகன், மகள். அவர் நம்முடைய தேவன். நம்முடைய கர்த்தரை நாம் 1000 வார்த்தைகள் கொண்டு உரிமையோடு பேசினாலும் அவரை கர்த்தாவே, ஆண்டவரே, என் தேவன் என்று நாம் கனம் பண்ணுகின்ற பொழுது அந்த தேவனின் மகத்துவம் நமக்கு புரியும். அந்த தேவனின் பன்மை நமக்கு தெரியும். ஆகவே தேவன் நம் மீது கொண்ட அன்பின் நிமித்தமாகத்தான் அவருடைய வெளிச்சம் நம்மில் பிரகாசிக்க செய்கின்றது. அவ்வளவுதான். இந்த இருள் நிறைஞ்ச உலகத்தை நம்ம மாண்டு போயிடும் என்று தெரிந்தும் தேவன் நம்மை ரட்சிப்பார் என்று ஜனங்கள் கண்டு கொண்டார்கள். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. அங்கே அவருடைய வெளிச்சம் பிறக்க செய்கின்றது. ஜனங்கள் எல்லாரும் ரட்சிப்பை பெற்றார்கள், விடுதலை அடைந்தார்கள். இன்றைக்கு அந்த வெளிச்சத்தை நம் மீது காணப்படுகின்றதா? நம்முடைய இருதயம் அவரை வாஞ்சித்து கதறுகின்றதா? நெருக்கங்கள் வரலாம், இன்னல்கள் வரலாம், இக்கட்டுகள் வரலாம், பாடுகள் வரலாம், சஞ்சலங்கள் வரலாம். அவைகளின் மத்தியிலும் நாம் வாழ்ந்து வந்தாலும் என் தேவனை விடுவிக்க வல்லவராயிருக்கின்றார் என்று எண்ணி அந்த விசுவாசம் நமக்குள்ள வெளிப்பட்டால் அவருடைய மகிமை நம்மேல் பிரகாசிக்கும் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமான ஒரு காரியம், தேவனை கண்டு விசுவாசிப்பவர்களை காட்டிலும் காணாமல் விசுவாசிப்பவர்கள் விசேஷமானவர்கள். ஆகவே இந்த வசனத்தை நாம் உறுதியாய் பிடித்து கொண்டு என்னுடைய ஆழம் என்ன, அகலம் என்ன, நீளம் என்ன, உயரம் என்ன சொல்லி நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது தேவன் நம்மேல் பிரகாசிக்க வல்லவராயிருக்கின்றார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். அதே ஏசாயா 59ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு இவ்வாறாக கற்றுக் கொடுக்கின்றது. வாசிக்கலாம். ஆதலால் நியாயம் எங்களுக்கு தூரமாக இருக்கிறது, நீதி எங்களை தொடர்ந்து பிடிக்காது. வெளிச்சத்துக்கு காத்திருக்கிறோம், இதோ இருள். பிரகாசத்துக்கு காத்திருக்கிறோம், ஆனாலும் அந்தகாரத்தில் நடக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பார்த்தீங்களா? நியாயத்துக்கு காத்திருக்கின்றோம், சமாதானத்துக்கு காத்திருக்கின்றோம், வெளிச்சத்துக்கு காத்திருக்கின்றோம், ஆனாலும் இதோ இருள். பிரகாசத்துக்கு காத்திருந்தோம், ஆனாலும் அந்தகாரத்தில் நடக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இது சாப்பாடு வேணும், ஆனால் வேண்டாம், அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை காணப்படுகின்றது. பாவத்தை விட்டு வெளியே வரணும், ஆனால் முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு கேட்டகரியில் இந்த வசனம் காணப்படுகின்றது. இந்த வசனத்தில் உள்ள காரியங்கள்லாம் பார்க்கின்ற பொழுது தேவனுக்கு விரோதமாக எழும்பின ஜனங்கள், தேவனை விட்டு தூரமாய் சென்ற ஜனங்கள், தேவனை தேவனாய் பார்க்காத ஜனங்கள், அவரை குறித்த முறுமுறுத்த ஜனங்கள், அவரை குறித்த திட்டின ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை நோக்கி போகின்ற பொழுது ஒரு கூட்ட ஜனங்கள் அவரை நோக்கி முறுமுறுத்தார்கள். வாதை அவர்களை சூழ்ந்து வந்தது. அது போலத்தான் தேவனை விரும்பாத ஜனங்கள், தேவனை புறம்பே தள்ளுகின்ற ஜனங்கள், இந்த தேவனை நம்பினா என் வாழ்க்கை இவ்வளோ தான் கஷ்டமாக தான் இருக்கும், பாடுகள் தான் இருக்கும், இவரை நம்பி வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி எண்ணி பின்மாற்றம் அடைந்த இந்த ஜனங்கள் அவர்கள் தான் செய்த பாவத்தை திரும்ப திரும்ப செய்து கொண்டே வருவார்கள். என் வாழ்க்கை மாறணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் வசதி வாய்ப்போடு இருக்கணும், எல்லா ஆஸ்தியும் அந்தஸ்தும் சொந்தம் பந்தங்களும் என்னோடு கூட இருக்கணும். ஆனால் என்னுடைய பாவத்தை விட முடியாமல், சாபத்தை விட்டு வெளியே வர முடியாமல், விபச்சாரத்தை விட்டு வெளியே வர முடியாமல், பாவ இருளுக்குள்ளாய் நான் சுற்றி கொண்டே இருக்கின்ற பொழுது நம் தேவனுடைய பார்வையிலே அற்பமாய் காணப்படுவோம். தேவனால் நம்மை விடுவிக்க முடியாது. காரணம், தேவனுக்கும் உங்களுக்கும் பாவம் தடுப்புச் சுவராய் காணப்படுகின்றது. அதை விட்டு வெளியே வர வேண்டும் என்று சொன்னால் அதை முதலாவது விட்டுவிட வேண்டும். எல்லாமே எனக்கு வேணும், ஆனால் இந்த காரியத்தை விட்டு என்னால் வர முடியாது. இதுக்கு பேர் ஆவிக்குரிய ரீதியான ஒரு விடுதலை அல்ல. இன்றைக்கி அநேக ஜனங்கள் இப்படி தான் இருக்காங்க. நான் கர்த்தரை வணங்குவேன், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்தா தான் நான் அவரை வணங்குவேன். வாழ்க்கையில் அநேக தவறுகள் செய்த பின்னும் தான் செய்த தவறு நியாயம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஜனங்கள் இது போன்றுதான் காணப்படுவார்கள். எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், சமாதானம் வேணும், விடுதலை வேணும், ஆஸ்தி வேணும், அந்தஸ்து வேணும், ஆனால் நான் இப்படி தான் இருப்பேன். இவர்கள் தேவனுடைய சமூகத்தில் ரட்சிப்பை பெற முடியாது. மாறாக அற்பமாய் காணப்படுவார்கள், தேவனை விட்டு புறம்பே தள்ளப்படுவார்கள். அன்புக்குரிய தேவஜனமே, தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுவிட்டோம், இனி அவ்வளோதான், நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், எல்லாமே நமக்கு கிடைச்சிரும், கர்த்தர் நம்ம புறம்பே தள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தனமான ஒரு எண்ணத்தோடு நீங்கள் தேவனுடைய சமூகத்தை ஜீவித்து வந்தால் இன்றைக்கு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. அந்த மாதிரி எண்ணத்தை விட்டு விடுங்கள், அந்த மாதிரி பேசுவதை விட்டு விடுங்கள், அந்த மாதிரி யோசிப்பதை விட்டு விடுங்கள், அந்த மாதிரி தியானிப்பதை விட்டு விடுங்கள். நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் ஜெபம் செய்தாலும் ஒன்றுதான், ஜெபம் செய்யாவிட்டாலும் ஒன்றுதான் என்று எண்ணி நீங்கள் பின்மாற்றம் அடைய வேண்டாம். ரட்சிப்பை பெற்றால் மாத்திரம் போதாது, அவர் சமூகத்தில் நிலைத்து நிற்க வேண்டும். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 17-18 நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு இவ்வாறாக கற்றுக் கொடுக்கின்றது. வாசிக்கலாம். ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாய் சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மற்ற புறஜாதியார் வீணான சிந்தையிலே நடக்கின்றது போல இனி நீங்கள் நடவாமல் இருங்கள் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார். அப்படி என்றால் தேவனை அறியாத ஜனங்கள் பாவமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தான் செய்வது நீதி என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றவர்களைப் போல நாம் நடந்து கொள்ளாமல், நாம் கிறிஸ்துவின் இரட்சிப்பினால் வேறு பிரிக்கப்பட்டு அவருடைய மகனாய் மகளாய் காணப்படுவதால், இரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் அணிந்து காணப்படுவதால், அதன் நிமித்தமாக நாம் தனித்துவமாய் காணப்பட வேண்டும். என் நேசர் என்னுடையவர், என் நேசர் எனக்கு பெரிய ஒரு காரியத்தை வைத்துள்ளார், என் நேசர் என்னை கொண்டு ஒரு பயங்கரமான திட்டத்தை வைத்துள்ளார். ஆகவே இந்த திட்டத்தை நிறைவேற்ற நாம் எவ்வாறெல்லாம் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமோ அந்த திட்டத்தை நோக்கி தான் நாம் செல்ல வேண்டும். மாறாக அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் எண்ணிக்கொண்டு நானும் அதுபோல வாழப்போகிறேன் என்று சொல்லி நீங்கள் பாதையை மாற்றிவிட்டால் நீங்கள் அற்பமாய் காணப்படுகிறீர்கள், உங்களுக்கு ஐயோ என்று சொல்லி வேதம் சுட்டி காட்டுகின்றது. அதுபோல நாம் செல்லக்கூடாது. நாம் அவைகளை விட்டு வழி விலகி தேவனுடைய வார்த்தையை நிலைத்திருக்க வேண்டும். பாருங்க, அது கீழே சொல்ற பாருங்க, அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தினால் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருந்து, நமக்குள்ள என்ன இருள் இருக்குது என்று கூட தெரியாத அளவிற்கு அவருடைய ஜீவியம் காணப்படுகின்றது. அது போன்ற ஒரு ஜீவன் நமக்குள்ளே காணப்படக்கூடாது. அவர்கள் காம விவகாரத்துக்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள், பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கின்றார்கள், சாபத்துக்கு அடிமையாக இருக்கின்றார்கள், துணிகரமாய் பாவம் செய்ய முன்வருகின்றார்கள். காரணம், தான் கண்டு கொண்ட தேவன் இன்னார் என்பதை மறந்து அறிந்தும் அறியாமலும் அவருடைய இருதயம் பாவத்துக்குள்ளாய் சிக்கி கிடக்கின்றது. அப்படி நாம் இருக்கக்கூடாது. கிறிஸ்துக்குள்ள நாம் நிலைத்திருக்க வேண்டும். அது போன்ற தவறுகளை நாம் மேற்கொள்ளக்கூடாது. இது போன்ற காரியங்கள் எல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் குருட்டுத்தனமாய் காணப்படும். இது நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற ஒரு இருள். இந்த இருளை விட்டு நீங்க வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகின்றார். ஹல்லேலூயா. பாவத்தின் இருள் நீங்க வேண்டும். பாவமான எந்த ஒரு காரியம் நமக்குள்ளே காணப்படக்கூடாது. அப்படி இருந்தால் மாத்திரம்தான் நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ முடியும். ஹல்லேலூயா. பொறாமை வேண்டாம், பொய் வேண்டாம், கொலை பாதகம் வேண்டாம், இச்சை வேண்டாம்.
விபச்சாரம் வேண்டாம், காம விவகாரம் வேண்டாம், விக்கிரக ஆராதனை வேண்டாம், தாய் தகப்பனை கொடுமை செய்ய வேண்டாம், வட்டி வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். இது போன்ற பாவங்களெல்லாம் விட்டுவிட்டு உண்மையோடும் உத்தமத்தோடும் அவருடைய சமூகத்தில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கின்றார். அவர் நம்மை உயர்ந்த ஸ்தானத்தை கொண்டு வைக்க வல்லவராயிருக்கின்றார். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும் என்று சொன்னால் பாவம் பெருக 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 அந்த இருளானது அவனை மூடிவிடும். அவர்களால் ஒன்றும் பேச முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, விடுவிக்க எவராலும் கூடாது. காரணம், சுய புத்தியை சார்ந்து, சுய பலத்தை சார்ந்து, சுய சிந்தனையோடு செயல்படுவதால் பாவம் தலைவிரித்தாடுகின்றது. கொஞ்சம் உட்கார்ந்து யோசித்து, கர்த்தாவே நான் இந்த காரியத்தை செய்ய போகின்றேன், எனக்கு உதவி பண்ணுங்க என்று சொல்லி நாம் கேட்கின்ற பொழுது சற்றும் நம்மை தடுமாற்றம் அடைவிடாமல், பின்மாற்றம் அடைவிடாமல் நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு நிற்க செய்கின்றார். காரணம், நம்முடைய ஆலோசனையை அவரை சார்ந்து இருப்பதால் அந்த காரியங்களை அவர் ஜெயமாய் மாற்ற வல்லமையுள்ளவராய் காணப்படுகின்றார். ஹல்லேலூயா. ஆகவே நாம் அவருடைய வசனத்தில் உறுதியாய் தரித்திருப்போம், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருப்போம். அவரையே சார்ந்து, அவரையே நம்பி, அவரையே தஞ்சமென்று வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு மாறும் என்பது சந்தேகமில்லை. நாம் ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, பாவமான வாழ்க்கை எனக்குள்ளே வேண்டாம், சாபமான வாழ்க்கை எனக்குள்ளே வேண்டாம், பிறருக்கு கெடுக்கும் எண்ணம் எனக்குள்ளே வேண்டாம், பிறனுடைய மனைவியை இச்சிக்கும் எண்ணம் எனக்குள்ளே வேண்டாம். ஒரு புதிய மகனாய் மகளாய் பிறக்க உதவி செய்யும். கொலை பாதகத்தின் எண்ணம் எனக்குள்ளே வேண்டாம், பொன்னாசை பொருளாசை மதுவாசை எனக்குள்ளே வேண்டாம். இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தகப்பனே, வெளிச்சத்தின் பிள்ளையாய் வாழ உதவி செய்வீராக. உம்முடைய மகிமை எங்கள் மீது உதிக்க உதவி செய்வீராக. நாங்கள் ஆராதிக்கின்ற தேவன் இன்னார் என்பதை கண்டு கொண்டது போல சாமி உம்மையே தஞ்சமென்று வாழ நீர் உதவி செய்யும். சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்க நீர் அனுக்கிரகம் செய்யும். எல்லா விதமான இன்னல்கள் மத்தியிலும் எங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி நீர் எங்களை கரம் பற்றி துவக்குங்க தகப்பனே. என்னென்ன பாடுகளோ என்னென்ன நிந்தைகளோ எல்லாவற்றையும் எங்களை விட்டு நீக்குவீராக சாமி. வியாதியோடு, பலவீனத்தோடு, கஷ்டத்தோடு, கண்ணீரோடு, கவலையோடு, துயரத்தோடு இருக்கின்றவர்களுக்கு நீர் ஆறுதலின் தேவனாக இருந்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய மகிழ்ச்சி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறேன் தகப்பனே. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனத்தையும் மூடும் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, இந்த வார்த்தையின்படி என் ஜனங்களுடைய வாழ்க்கை அமையாமல் சுவாமி அந்த இருள் வெளிச்சமாய் மாற நீர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நீர் உம்முடைய மகிமையை எங்கள் மேல் பிரகாசிக்க செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த ஆண்டு எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் ஆண்டாயிருக்க உதவி செய்யும். என் ஜனத்தை நீர் உம்முடைய சேட்டைகள் மேலே மூடி பாதுகாத்துக் கொள்ளும், தடைகளை மாற்றும், சஞ்சலம் மாறுவதாக சுவாமி. கடன் பிரச்சனை நீங்குவதாக, பொருளாதார தேவை சந்திப்பீராக. குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிக்கி தவிக்கின்ற ஜனங்களுக்கு அவருடைய வலி வேதனை நீங்க செய்து நல்ல ஒரு புத்திர சுவீகார பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம் தகப்பனே. கண்ணீரோடு இருக்கின்ற ஜனங்கள் எல்லோருக்கும் ஆறுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன ஜெபத்திற்காக இந்த நிகழ்ச்சியை, என்னென்ன வேண்டுதலோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறார்களோ அந்த இருதயத்தின் வேண்டுதலின்படி அவர்களுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்று நடப்பதாக ஆசீர்வதிப்பீராக. பலப்படுத்தும், பாதுகாத்துக்கொள்ளும், சுகத்தை கட்டளையிடும், கண்ணீரை துடைத்தருளும், வியாதியை நீக்குவீராக. சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நித்திய மகிழ்ச்சியோடு வாழ நேர உதவி செய்யும். முற்றிலும் மாய்மர் சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நிகழ்ச்சியுடைய கருத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கள். அநேகருக்கு இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்துங்கள். தேவனிடத்திலிருந்து பெற்ற நன்மைகளை எங்களுக்கு வெளிப்படுத்துங்கள். கட்டாயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கண்ணீர் யாவையும் துடைப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சந்தேகமில்லை. அவருடைய வார்த்தையின்படியே நீங்கள் பாவத்தை விட்டு விலகி சிலுவை நோக்கி செல்கின்ற பொழுது உங்கள் வாழ்க்கை சமாதானம், சந்தோஷம், நித்திய மகிழ்ச்சி, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் நீங்கள் காண்பீர்கள் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. ஆகவே எங்கள் தொடர்ந்து எங்கள் நிகழ்ச்சியை பாருங்கள். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஊழியத்திற்கு தேவை அநேகமாய் காணப்படுகின்றது. அவை சந்திக்க தினமும் உங்கள் குடும்ப ஜெபத்திலும் தனி ஜெபத்திலும் உங்களுடைய சபை கூடுகையிலும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாம் எல்லோரும் இசைந்து செயல்படுவோம். அவருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் தாமே நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.